Hello friends, welcome back to Sanas fashion. நான் உங்கள் ஜாஃபர். ஸோ இப்போ வந்து myv3ல வந்து KYC வந்து அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது நோ your customer அப்படின்னு. ஸோ யாருக்கு பேமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு கவர்மெண்ட்டுக்கும் தெரியணும், கம்பெனிக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அந்த ப்ராப்பரான ப்ரூஃப் செக் பண்ண சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆப் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி அப்டேட் கேட்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் அப்டேட் கொடுத்துருங்க. பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியும் இந்த 3 லைன் அப்படின்னு. ஸோ அந்த 3 லைன் டச் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது ஆப்ஷனாக KYC அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இதை ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்கள் யூசர் நேம் ஆல்ரெடி இருக்கும், உங்கள் ஃபோன் நம்பர் இருக்குது. ஸோ ரெண்டாவது உங்களுடைய நேம். ஸோ நீங்கள் என்ன வந்து myv3ல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது கொடுத்துருக்கீங்களோ அந்த நேம் கொடுத்துருங்க இந்த இடத்துல. ஸோ அதுக்கப்புறம் உங்கள் பேன் கார்டு. ஸோ இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மெசேஜ் ஒரு OTPயில் வரும். அதை செலக்ட் பண்ணுங்கள். SMS வேணுமா இல்லை வாட்ஸ்அப்பில் வேணுமா அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா OTP வரும். OTP வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த பேன் கார்டை வந்து இப்போ செலக்ட் பண்ணிட்டேன் நான். ஸோ OTP வந்ததுக்கப்புறம் இங்கே சூஸ் ஃபைல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது, சரிங்களா? ஸோ அந்த மொபைல் நம்பருக்கு வந்து OTP வந்து சென்ட் ஆகிருக்கு. ஸோ இந்த சூஸ் ஃபைல் அப்படின்ட்டு இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் உள்ளே போயிட்டு உங்கள் பேன் கார்டை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணிடணும் இந்த இடத்துல, சரிங்களா? ஸோ இந்த இடத்துல சூஸ் ஃபைல் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பேன் கார்டு ஆப்ஷன் உங்கள் கேலரிக்கு ஓப்பன் ஆகும். ஸோ கேலரியில் ஆல்ரெடி நீங்கள் வந்து பேன் கார்டை வந்து ரெடியாக வச்சுருக்கணும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிங்கனாலும் சரி, இல்லை ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதை க்ராப் பண்ணிங்கனாலும் அந்த MB size கம்மியாயிரும். அப்படி இல்லை நீங்கள் வந்து MD சொன்ன மாதிரி வேறு ஃபோன்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஃபைல் சைஸ் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அது பண்ணிவிட்டு அப்புறம் OTP type பண்ணுங்கள். ஸோ OTP type பண்ணதுக்கப்புறம் சப்மிட் கொடுத்துருங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான் KYC. So இதை அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து இப்போ வந்து லெஸ் தென் 10,000 தான் நம்ம வித்ட்ரா பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மோர் தென் 10,000 வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி ப்ரூஃப் வந்து அட்டாச் பண்ணணும். ஸோ இப்போதைக்கு KYC வந்து யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா எல்லோரும் பேசிக் மெம்பரோ இல்லை ஓப்பனிங் மெம்பரோ தேவையில்லை. ஸோ SM, அப்புறம் diamond member, gold member, crown member. So இவங்க 4 பேர் மட்டும்தான் இப்போதைக்கு இது KYC update பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. மற்ற யாரும் பண்ண வேண்டாம். ஸோ ஃப்யூச்சரில் நீங்கள் வரும்போது அந்த ஆப்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிள் தான், எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு டைம் இருக்குது. ஸோ நிறைய டைம் கொடுத்துருக்காங்க, அவசரப்பட வேண்டாம். இப்போ வந்து நிறைய பேர்த்துக்கு அந்த OTP வர்றதில்லை, ஏன்னா எல்லாருமே ஒரே டைமில் ட்ரை பண்ணுறதுனால. ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். மேபி 1 or 2 days இல்லை 3 டேஸ் இல்லை 1 வீக் கூட எடுத்துக்கங்க. ஏன்னா நமக்கு வந்து ஏப்ரல் 19 வரைக்கும் இந்த ப்ராசஸ் இருக்கும், தேர்தல் அந்த எலெக்ஷன் முடிவு வரைக்கும் இருக்கும். ஸோ அதனால் வந்து பிரச்சனை கிடையாது. பொறுமையாக டைம் எடுத்து பண்ணுங்கள். Thank you. நீங்கள் சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு மெசேஜ் வரும். அதாவது நீங்கள் வந்து உங்களோட டாக்குமெண்ட் வந்து சப்மிட் ஆயிருச்சு. ஸோ அவங்க வெரிஃபை பண்ணிவிட்டு என்னை ப்ராப்பராக வெரிஃபை பண்ணணும். வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ரூவ் பண்ணுவாங்க. உங்கள் நேமும் நீங்கள் myv3ல என்ன நேம் கொடுத்துருக்கீங்களோ அதே நேமில் பேன் கார்டு இருக்கணும். ஸோ அதெல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பேமெண்ட் ப்ராசஸ் பண்ணிக்கலாம்.